armstrong kolai வழக்குல அடுத்தடுத்து ஒரு சங்கிலி தொடர் போல பல நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். குறிப்பா திமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்த anjalai என்பவரை தேடி வருகிறார்கள். மேலும் தமாகவை சேர்ந்த ஒருவருமே இதில் கைதாகி இருக்கிறார். இந்த நிலையில தான் armstrong kolai வழக்குல அதிமுக பெண் நிர்வாகி மலர்கொடி நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில இன்று அவர் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி அதிமுக இணைச் செயலாளராக இருந்தவர் தான் மலர்கொடி. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் armstrong kolai வழக்குல நேற்று தான் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில கைதான அதிமுக நிர்வாகி மலர்கொடி கட்சியிலிருந்து தற்போது நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்துமே மலர்கொடி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில நடந்து கொண்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் தென் சென்னை வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த மலர்கொடி சேகர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்துமே நீக்கி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் அறிவித்திருக்கிறார். மேலும் கழகத்தினர் யாரும் அவரோடு எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது எனவும் தெரிவித்திருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் armstrong கடந்த 5ஆம் தேதி பெரம்பூரில் தன்னுடைய வீட்டிற்கு வெளியே மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இதனை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பா அன்று இரவே 8 பேர் சென்னை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார்கள். இதன் பிறகு மேலும் 3 பேரை காவல்துறையினர் கைது செய்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பா மொத்தம் 11 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில அவர்களை 5 நாள் காவலில் எடுத்து காவல்துறையினர் விசாரித்தார்கள். அப்பொழுது சரணடைந்த ரவுடிகளில் ஒருவரான திருவேங்கடம் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதால் அவர் என்கவுண்டரில் சுட்டு கொல்லப்பட்டார். மேலும் armstrong kolai தொடர்பா எவ்வளவு பணம் கைமாறியது என்பது குறித்து கைது செய்யப்பட்டவர்களின் வங்கி கணக்கு ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. இதுல பல தகவல் வெளியாகி இருக்கு. இதன் அடிப்படையில 6 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினார்கள். இதில் armstrong kolai தொடர்பா ஏற்கனவே கைதான வழக்கறிஞர் அருள் என்பவரோடு தொடர்பில் இருந்த வழக்கறிஞரும் அதிமுக நிர்வாகியுமான மலர்கொடி மற்றும் வழக்கறிஞர் ஹரிஹரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். armstrong kolai வழக்குல ஹரிஹரன் மற்றும் மலர்கொடி இடையே லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனை நடந்திருப்பது தெரிய வந்ததை தொடர்ந்து இருவருமே கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில தான் மலர்கொடி கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இது மட்டுமல்ல, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் இயக்க மாநில மாணவரணி துணைத் தலைவராக பதவியில் இருந்து ஏற்கனவே நீக்கப்பட்ட ஹரிஹரன் இயக்க விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் இன்று முதல் தமாகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறார்கள்.